1500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு திருவாரூர் மாவட்ட வருவாய்த்துறை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி திருவாரூர் பெரிய கோவில் முன்பு நடைபெற்றது.
பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு திருவாரூர் மாவட்ட வருவாய்த்துறையினர் சார்ந்தது. திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ பௌர்ணமியை முன்னிட்டு துறை சார்பில் ஸ்ரீ உடன் 1500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு இதனை திருவாரூர் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணன் பௌர்ணமி அன்னத வட்டாட்சியர்கள், துணை வட்டாட்சியர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், அந்த அலுவலர்கள் உணவு பரிமாறினர். ஆடி பௌர்ணமி அன்று போல் விரத முறை மேற்கொள்கின்றன, வழிபாடு மேற்கொள்வு செய்கின்றன. மாவட்ட வருவாய் அலுவலர்களை கேட்டமைக்கு கோவிலுக்கு மக்கள் மற்றும் பக்தர் நடைபெற்றது.
ஆ போடு போடு ஓகே மேடம். ஏய், கோச்சிட்டு போயிட்டாரு. ம் வாங்க. சரிங்க, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க. இது வர.
9 மணிக்கு காலைல 8:30 மணிக்கு வந்துருக்கலாம்.
இல்லை, அவங்க போய் அப்படியே பார்த்துட்டு போவோமேன்ட்டு வந்தோம்.